என்னம்மா பண்ணிகிட்ருக்க டிஃபன் பாக்ஸ் வச்சுக்கிட்டு?
பேசவே முடியல என்னையால், அவ்வளோ இருக்குது. நான் சாப்பிட்டுட்டு பேசுகிறேன் என்ன. ம் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நான் சாப்பிடணும்னு நினச்சேன். அவ்வளோ சூப்பராக பக்காவாக செமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரூட் சாலட் வாங்கி சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டேன். அதனால் வாங்கிட்டு வர சொன்னேன். பாருங்களேன், கொஞ்சமாக ஒரு சின்ன கப்பில் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. விடுவேனா நான்? கொஞ்சோண்டு கிடச்சாலே விட்டு விளா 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 விளான்னு விளாசுவேன். இப்போ இவ்வளோ கிடச்சிருக்கு. அதனால இன்றைக்கி மத்தியானம் லஞ்சை சாப்பிடக்கூடாது, உட்காந்து இது ஃபுல்லாக காலி பண்ணணும்னு சொல்லிட்டு யாருக்கும் சொல்லாமல் சைலண்ட்டாக வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் உண்மையிலே இவ்வளோ எதிர்பார்க்கல. கொஞ்சோண்டு ஒரு சின்ன கப்பில் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன், இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஓகே, சாப்பிடுவோம். என்னென்ன இருக்குன்னு காட்டட்டா? வாங்க வாங்க. ம் இது என்ன தெரியுமா? இது என்ன தெரியுமா? மறந்துட்டேன். தர்பூசணி. ம் ம் பப்பாயா. எல்லாரும் கூப்பிட்டு தான் காட்டுவாங்க, நான் சாப்பிட்டே காட்டுறேன். ஓகேவா? பைனாப்பிள். ம் கிருணிப்பழம் செம்ம செம்ம டேஸ்ட். ம் குக்கும்பர், வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய். ம் டாக்டர் சொன்ன டாக்டர் சொன்னாலும் தான் சொன்னார், நல்ல ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடுங்க, நல்ல உணவு எடுத்துக்கோங்க, உங்கள் இஷ்டத்துக்கு என்ன சாப்பிட நினைக்கிறீங்களோ சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் தான் சொன்னார். பார்த்துக்கோங்க, என் இஷ்டத்துக்கு சும்மா விளாசுறேன். என்ன என்னென்ன சாப்பிட தோணுதோ எல்லாத்தையும் சாப்பிட்றேன். ஏன்னு சொல்லட்டுமா? நான் என்ன கேட்டாலும் என்னைய வந்து சளி காரணமாக எங்கள் வீட்டில் யாரும் எதுவும் வாங்கி கொடுக்கவே மாட்டாங்க. உனக்கு சளி பிடிக்கும், இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. என் வாயவும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அவங்க எல்லாரையும் வச்சு டாக்டர் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுங்க, என்ன வேணாலும் சாப்பிட சொல்லுங்கள், அதுதான் இவங்க இவங்க ஆரோக்கியத்தை இன்னும் மேல் மேல் மேலும் நல்லா வைக்கும். அதனால் அவங்க என்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க, எதையுமே வாங்கி கொடுக்காம விடாதீங்க, எதுனாலும் சாப்பிட சொல்லுங்கள், அதுதான் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கங்க.
அப்பா சாமி போதும்டா ராசா, உனக்கு கொடுத்த அமௌண்ட்டுக்கு எனக்கு நோய் சரியாச்சோ இல்லையோ, ஆனால் என் இஷ்டத்துக்கு என்னைய சாப்பிட விட்டுட்டீங்களே அது போதும் அப்படின்ற ஒரு சந்தோஷம் ஹாப்பியில் நான் இருக்கேன். அதனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே எனக்கு எதுனாலும் சாப்பிடுன்னு சொல்லி வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்றாங்கங்க. இப்போ எல்லாம் உண்மையை சொல்லணும்னா அதுதான், எனக்கு தான் சாப்பிட்றதுக்கு வயிறு வாய் பத்தலை. அவங்களும் என்ன கேட்டாலும் வாங்கி தராங்க. பாருங்களேன், ஃப்ரூட் சாலட்டு கொஞ்சோண்டு ஒரு சின்ன கப்பில் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. உனக்கு எவ்வளோ வேணுமோ சாப்பிடு, உன்னைய தான் டாக்டர் நல்லா சாப்பிட சொல்லியிருக்காங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சரி ஓகே, அவங்களுக்கு கூட கொடுக்காம நான் வந்து சைலண்ட்டாக வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம் எல்லாருமே, ஓகேவா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஃபுட்டு அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துக்கலாம். லஞ்சு சாப்பிட்றோமோ இல்லையோ கண்டிப்பாக இது எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது, நல்ல விஷயம். தண்ணி சத்து எல்லாமே நமக்கு கிடைக்கும் இந்த இந்த வெயில் டைமுக்கு. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஆனால் இதில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று டெய்லி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நாளைக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். ஆனால் கண்டிப்பான முறையில் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இது உண்மையிலே ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு தான், சத்தான உணவு தான். அதுவும் இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப சத்தான உணவு. அதை கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கோங்க, ஓகேவா? அதை சொல்ல தான் நானும் சா அறம் இல்லாமல் சத்தம் போடாமல் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதையும் ஒரு வீடியோ பதிவாக எடுத்துட்டாங்க. சரி என்ன பண்ணுறது, நம்மளும் நம்ம நட்புறவுகளுக்கு கண்டிப்பாக இதை வீடியோ பதிவாக எடுத்து போட்டுருவோம்னு சொல்லிட்டு நானும் ஓகே சொல்லிட்டு எடுத்து போட்டுட்ருக்கேன். ஓகே நட்புறவுகளே, கண்டிப்பாக எல்லோரும் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் எனக்கு இது ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அதனால் எனக்கு இப்போ பேச முடியல, இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. சரியா? சரி ஓகே பாய். என்னோடய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நட்புறவுகளே. பாய். வாங்க சாப்பிட்லாம். பாய்.